ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ 2024ஆம் ஆண்டு கடகராசி ஆயில்யம் நட்சத்திரத்துக்கான பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே கடகம் அப்படின்னா சந்திரனுடைய வீடு, சரிங்களா? அந்த சந்திரனுடைய வீடு இயல்பாக சந்திரன் தாயை குறிக்கக்கூடியவர். அன்பு, அக்கறை, அதீத பாசம், இரக்க குணம், நல்ல மனம், தெளிந்த மனம், அதாவது தெளிந்த ஞானம் இருந்தாலும் குழப்பம் உள்ள ஒரு ராசியும் கூட. ஒரு குறிப்பிட்ட நாட்கள் நல்ல திடமான மனோநிலை கொண்டிருந்தாலும் சில நாட்கள் குழப்பமான மனோநிலை. ஏன்னா சந்திரன் வளர்பிறையில் இருக்கும்போது மன வலிமை மிகுதியாக இருக்கும், கான்ஃபிடெண்ட்டாக இருப்பாங்க, தெளிவாக இருப்பாங்க, குழப்பம் இருக்காது. சந்திரன் தேய்பிறையில் இருக்கும்போது குழப்பம், கவலை, பயம், ஏமாற்றங்கள், பல பிரச்சனைகள் இருக்கக்கூடும், சரிங்களா? இந்த கடக ராசியில் உள்ள ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு என்ன பலன் இருக்குது? பொதுவாக ஆயில்யம்ன்றது புதனுடைய முதல் நட்சத்திரம், முழு நட்சத்திரம் கடகத்தில் இருக்கக்கூடியது. புதன் அப்படின்றது புக்தி தான், அதீத ஞானம், அறிவு, அறிவு கூர்மை. எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காமல் முடிவெடுக்க மாட்டாங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசிப்பாங்க. அதீத திறன் படைத்தவர்கள். எண்ண ஓட்டம் மிகுதியாக இருக்கும். எப்போவுமே மனசில் ஏதாவது அசை போட்டுகிட்டே இருப்பாங்க. அதீத யோசனைகள், கற்பனா சக்தி மிகுதியாக இருக்கும். எவ்வளவு பெரிய பிரச்சனைக்கும் இவங்கக்கிட்ட தீர்வு இருக்கும். இவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு கவலைன்னு போய் நிற்கிறீங்கன்னா அந்த கவலையை தீர்க்கக்கூடிய அளவிற்கு மதிநுட்பம் கொண்டவர்கள், மனோதிடம் படைத்தவர்கள். அதனால் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு நிச்சயமாக உங்களுக்கு சற்று சவால் நிறைந்த ஒரு காலகட்டம் தாங்க. உங்கள் புக்திக்கு சில வேலைகள் கொடுக்கும், சில சிரமங்கள் இருக்கும். உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இயல்பாகவே தேவையின் போதே திறன் வெளிப்படும். அந்த மாதிரி இந்த ஆண்டு உங்களுடைய தேவை உங்களுக்கு மிகுதியாக இருக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் உங்களுடைய தேவை என்பது தேவைப்படும். அதனால் பயன் உள்ள ஆண்டு, பலம் நிறைந்த ஆண்டு, வெற்றி உண்டு, முன்னேற்றம் உண்டு, பொருளாதார மாற்றம் உண்டு, வசதி வாய்ப்பு கிடைக்கும், கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுவது, புத்திசாலித்தனமாக செயல்படுவது, தந்திரமான முறை, தன்னம்பிக்கை, இந்த மாதிரி எல்லாமே நல்லாயிருக்கும். படிப்பு சார்ந்த விஷயங்கள் மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு. காதல், திருமணம் சிறப்பாக இருக்கும். வேலை, தொழில், வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் வெற்றி பெறுவீங்க. கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நிச்சயம் நல்லதொரு வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிப்படுத்துறதுக்கு சரியான சந்தர்ப்பமும் இதுதான். பொதுவாகவே கடந்த காலகட்டங்களில் நீ எவ்வளோதான் திறன் படைத்து அறிவு கூர்மையாக புத்திசாலித்தனமாக எல்லா விஷயங்களையும் யோசிச்சே செஞ்சால் கூட வாய்ப்பு சரிவர கிடச்சிருக்காது. நல்லா படிச்சிருப்பாங்க, வேலை கிடைக்காது. நல்ல திறமை இருக்கும், இவங்க திறமையை வெளிப்படுத்த ஒரு மேடை கிடைக்காது. அதீத பலம் பொருந்திய மனோநிலை கொண்ட இவர்களை மட்டம் தட்டியே வச்சுருப்பாங்க. எவ்வளோ ஏமாற்றங்கள், பிரச்சனைகள், கவலை, கஷ்டம், பயம், அதீத துன்பங்களையும் சிலர் எதிர்கொண்டிருப்பாங்க, வேதனைகளையும் எதிர்கொண்டிருப்பாங்க, பல பிரச்சனைகள் இருந்திருக்கும். பட் இனி எல்லாமே நிச்சயமாக நீங்கும். எல்லா விதத்திலும் ஏற்றம் உண்டு. வளர்ச்சி, அதிர்ஷ்டம், லாப மேன்மை நல்லாயிருக்கும். அதீத வளர்ச்சியை நீங்கள் பெறுவீங்க. யோகம் நிச்சயமாக உண்டு. எல்லா விதத்திலும் ஏற்றம் உண்டு. தந்தை வழி உறவினர்கள் ஒரு துணையாக இருப்பாங்க. தாயார் உடல் ஆரோக்கியம் மேம்படும். தாய் வழி உறவினர்களும் ஒரு துணையாக இருப்பாங்க. வண்டி வாகனங்கள், சொத்து சுகம் அமைவது, இடம், நிலபுலன்கள், தேவைகள், ஆடை ஆபரணம், பொருளாதார மாற்றம், உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுவது. பொதுவாகவே இந்த ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஹார்ட் ஒர்க்கை கூட ஸ்மார்ட் ஒர்க் மாதிரி செய்வாங்க, பிடிச்சு செய்வாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே விரும்பி செய்யக்கூடியவர்கள். இயல்பாகவே அதீத எண்ண ஓட்டம் உள்ள இவர்கள் காரியவாதிகளாகவும் திகழுவாங்க. அதாவது நேரம் அறிந்து காலம் அறிந்து செயல்படக்கூடியவர்கள். திடீர்ென முடிவு மாற்றிக்குவாங்க. திடீரென எந்த ஒரு விஷயத்துக்குமே உங்களால் எதிர்கொள்ள முடியும். எல்லா விஷயத்தையும் சமாளிக்கக்கூடிய அளவிற்கு திறமை படைத்த இவர்களுக்கு நிச்சயம் இந்த ஆண்டு சவால் தான். சவால்கள் நிறைஞ்சிருக்கும். நிச்சயமாக அந்த சவால்களில் வெற்றி பெறுவது நீங்கள் தான். அதனால் கவலை கொள்ள தேவையில்லை. அனைத்திலும் வெற்றி உண்டு, யோகம் உண்டு. அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு ஆண்டாக அந்த 2024ஆம் ஆண்டு இந்த கடகராசியில் பிறந்த ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைய இருக்குது. கவலை வேண்டாம், அனைத்திலும் வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய பலத்தை வெளிப்படுத்துறது, உங்களுடைய தகுதியை நிரூபித்து காட்டுறது. ஏன்னா நீங்கள் எவ்வளோ திறன் படைச்சிருந்தாலும் கடந்த காலகட்டம் வாய்ப்பு இல்லாமல் தட்டி போயிருக்கும், மட்டம் தட்டியிருப்பாங்க, ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க, ரொம்ப கோவப்பட்டிருப்பீங்க, ரொம்ப ஆத்திரப்பட்டிருப்பீங்க. எவ்வளோ பலம், எவ்வளோ திறமை நம்மக்கிட்ட இருக்கான நம்மளை யாருமே பெருசாக பொருட்படுத்த மாட்டேன்ருக்காங்க, குறை சொல்கிறாங்களே அப்படின்ற அந்த ஒரு ஏக்கம் நிச்சயமாக நீங்கும். பல விதத்தில் வெற்றி பெறுவீங்க. பலம் பொருந்திய காலமாக இனி அமையும். அனைத்திலும் வெற்றி உண்டு. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan channel subscribe பண்ண உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.